Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த தீபாவளி டைமில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணதுனால எல்லாருக்குமே சரி ஆஃபராக கொடுத்தா ஒரு சான்ஸாக இருக்குமேங்கிறதுனால தான் இந்த ஆஃபர் சாரீ போட்டுட்டு இருக்கோம். இன்றைக்குமே நம்ம ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். எல்லாமே seven fifty, thousand five hundred சேலான sarees எல்லாமேவும் ஒரே ரேட்டாக போட்டாச்சு. ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு சொன்னீங்க, அக்கா உண்மையாகவே ரொம்ப ரீசனபிள், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நல்ல ஒரு எல்லோ பிங்க் இந்த காம்பினேஷனில் ஷிபோரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு பிங்க், ஹாட் பிங்க்கில் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு. இது நே- இந்த கலெக்ஷன்ஸ் நேற்று போட்டேன். ஒரு நாலு அஞ்சு கலர் போட்டேன், அஞ்சுமே போயிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஆரஞ்சு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக வரப்ப இதை வியர் பண்ணுறப்ப நல்ல ஒரு பட்டு லுக் இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ. இந்த மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக படிஞ்சு சூப்பர்பாக இருக்கும். இதில் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். ஒரு ஹாஃப் சாரி பேட்டர்ன், நல்ல ஒரு ரெட்டும் பாட்டமில் வந்து இந்த மாதிரி, இது என்ன கலர், லைட் ஒரு உட்டன் ப்ரௌன் கலர் செமையாக இருக்குல்ல. காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மேவும் நல்ல ஒரு ரெட்டில் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ, டபுள் சைடு அந்த டாட்ஸ் பேட்டர்னில் பார்டர் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்மே டாட்ஸில் வர்றப்ப கேட்கவா வேணும், ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும், சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு light pink border, dark pink combination செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ செம. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே வித் பிளாக் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. நிறைய கஸ்டமர் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் இப்படி கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிங்கன்னா எங்களால் உண்மையாகவே இப்போ தான் தீபாவளிக்கு ஏகப்பட்ட சாரீ பர்ச்சேஸ் பண்ணோன்னு. உண்மையாகவே எல்லாருமேவும் நாலு அஞ்சு சாரின்னு தான் புக் பண்ணுறீங்க. உண்மையாக ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா இது ஆஃபர் சாரீ வந்து கொடுக்குறதுக்கு காரணமேவும் நீங்கள் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால. சரி, இவ- உண்மையே சொல்லணும்னா ஒரு நானூறு ஐநூறு சாரீ இருந்ததுன்னா மொத்தமாக லாட்டாக அப்படியே எடுத்துருவாங்க. ஆனால் நம்ம கஸ்டமருக்கு யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம சரி, ஒரு நல்ல ஒரு சான்ஸாக ஒரு ப்ரைஸ் கொடுப்போமேன்றதுனால தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான maroon, double side border pattern, நல்ல ஒரு எம்ப்ராய்டரி வர்றப்ப செமையாக இருக்குது. ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு மெரூனில் வர்றப்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான ஒரு grey, double side border pattern, செமையாக இருக்குல்ல? ஆக்சுவலாக அதோட ப்ரைஸ் வந்து செவன் நைன்ட்டி. எல்லாமே அந்த ப்ரைஸில் உள்ளது தான். Seven ninety, eight ninety, thousand அபோன்னு உள்ள சாரீ தான். மெட்டீரியல் வந்து நல்ல ஒரு விசித்ரா மெட்டீரியல். ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு கிரேல வரப்ப செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பாசிப்பருப்பு க்ரீன் கலர் செமையாக இருக்குல்ல? Double side border pattern, soft silk. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், நல்ல ஒரு லைட் பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ஆக்சுவலாக எப்போவுமே இந்த பிளைன் பார்டர் கீழே வரும். இந்த பேட்டர்னில் இந்த சாரியில் வந்து நல்ல ஒரு டாப்பில் வந்திருக்கிறப்ப ரொம்ப ஸ்டைலாக சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு டிஸ்டம்பர் க்ரீன், டபுள் சைடு நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன், ஃப்ளாரல்லையுமே ஸ்டோன், செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக நல்ல ஒரு ஹாட் பிங்க்ல வரப்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் சாரி பேட்டர்ன். ஃப்ளாரல் வந்து நல்ல ஒரு டாப்லையும் பாட்டமில் வந்து பிளைனாக வந்து அந்த டிசைன் சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் நார்த் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான். ப்ளவுஸ் வந்து ரெட்டில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three fifty only. Orange, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மேவும் நல்ல ஒரு செல்ஃப் டிசைனில் வர்றப்ப செம அழகாக இருக்குல்ல? நல்ல ஒரு அப்பீலிங்கான ஆரஞ்சு. இதோட price three fifty. Red lines maroon combination சூப்பராக இருக்குல்ல? காஃபி ப்ரௌன் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட price three fifty only. Half saree pattern, pink, நல்ல ஒரு அந்த பிராசோ பேட்டர்னில் வரப்ப சூப்பராக இருக்குல்ல? அந்த பிளாக்ல பிங்க் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் ப்ரௌன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு இந்த உட்டன் ப்ரௌனில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்ட்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு pink brown, coffee brown combination செம்மையாக இருக்குல்ல? டபுள் சைட் வெல்வெட் பார்டர். மெட்டீரியல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் கூல் மெட்டீரியல். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேபி பிங்க் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் நல்ல ஒரு டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி. நெக் பேட்டர்ன், ஸ்லீவ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இதோட price three fifty. Blue floral pattern வந்து டபுள் சைடு நல்ல ஒரு பிங்க், அந்த ஃப்ளாரல் சூப்பராக இருக்குல்ல? அந்த பேட்ச் ஒர்க் மாதிரி வர்றது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் ப்ளூவில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three fifty only. ஆனால் சாண்டல் ப்ரௌன், டபுள் சைடு நல்ல ஒரு மெரூன் பார்டர்.
அந்த பேட்ச் ஒர்க் வந்து ஃப்ளாரல் மாதிரி வரப்போ செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான grey pink, light pink colour காம்பினேஷனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காத காம்பினேஷனாக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு டபுள் சைட் வெல்வெட் பார்டர் வந்து ஸ்டோன் ஒர்க் வர்றப்ப சூப்பர். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்ட்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப செம. இதோட ப்ரைஸ் த்ரீ. அழகான எல்லோ, நல்ல ஒரு பிங்கிஷ் மெரூன் அந்த மாதிரியான கலர். ப்ளவுஸ் வந்து இந்த பேட்டர்னில் ரன்னிங்கில் வருது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான ஒரு soybeans pink, soft cotton. பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு உட்டன் ப்ரௌன், நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் பார்டரில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. டிசைன்ஸ்மே நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு பார்டர் மேட்ச் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எயிட் நைன்டீன் சேல் பண்ண சார். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான சாண்டல், நல்ல ஒரு மிரர் ஒர்க் வந்து double side piping pattern. Piping பிங்க்ல வந்து ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு maroon, double side floral pattern border வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ்மேவும் ப்ளைனாக வந்து பார்டர் வரப்போ சூப்பர். மெட்டீரியல் பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கூல் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு wooden brown, double side satin border. Blouse நல்லா இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றப்ப மைல்டான ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பிங்க்ல வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரில் ஒரு டென் டேஸாகவே கொடுத்துட்ருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இனி ஒன் ஆர் டூ டேஸ் தான் இந்த ஆஃபர் வரும். எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.